ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குடல் கிரேவி செய்கிறோம். பாருங்கள், மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் நிறைய போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பட்டை கிராம்பு ஜாதி பத்திரி சேர்த்துக்கணும். எல்லாம் முன்னாடியே போடக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம குடல் வேக வைக்கிறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்புறமா ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். நாங்கள் வேக வச்சதுனால நான் வறுவல் மாதிரி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும் அது. நிறைய குடல் செஞ்சு காமிச்சிருக்கோம் வீடியோவில். யாரும் லைக்கும் போடலை, வீடியோவும் சரியாக பார்க்கல. நானும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. மல்லித்தழை சேர்த்துக்கணும். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா குழைவாயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கணும். இது வீட்டிலே ரெடி பண்ண மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான். இது பாருங்க, குடல் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கணும். நல்லா கலரி விட்டுக்கணும். இந்த வறுவல் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, நூறு இஞ்சி நூறு பூண்டு போட்டு அரைச்சி அதில் மிளகு ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதனால தான் அதெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கல அரைக்கிறத. அந்த இது தான் இஞ்சி பூண்டு தான் போட்டேன் நான். கறி குழம்பு வச்சுருக்கோம். அதனால் இதை கொஞ்சம் கிரேவி மாரி வைக்கலாம்னு செஞ்சிட்ருக்கோம். கொஞ்சமாக குடல் வேக வச்ச தண்ணி. நீங்கள் குடல் வேக வைக்கிறப்ப நல்லா மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதான் இஞ்சி பூண்டில் சொன்னால மிளகு, சீரகம், சோம்பு, பட்டைக்கிராம்பு எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டோட அரைச்சிடணும். அதை ஒரு ஸ்பூன் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அரிசி கழுவுன தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியில் நல்லா வேக வச்சு அந்த ஃபஸ்ட்டு ஒரு கொதி வந்தோடனே தண்ணியை வடிகட்டிடணும். அடுத்தது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்ச குடல் தான் இது. நான் நிறையா வீடியோவில் அதெல்லாம் காமிச்சிருக்கேன். அதனால தான் இன்றைக்கி அதெல்லாம் காமிக்கலை. இப்படி செய்கிறதோட ஒரு மூடி போட்டு நல்லா வேகட்டும். உப்பு இப்போ போடக்கூடாது. நம்ம நல்லா வெந்ததுக்கு அப்புறம் எடுக்க போகிற டயத்தில் தான் உப்பு போடணும். உப்பு போடுறப்ப காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. அப்புறங்க குடல் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கணும். கல் உப்பு போடக்கூடாது, சால்ட் உப்பு தான் சேர்த்துக்கணும். சூப்பராக இருக்கும் இந்த குடல் கிரேவி. இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உப்பு போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, குடல் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதம் இது வந்து சூப்பு வச்சுருக்கேன் பாருங்க, கறி சூப்பு கொஞ்சமாக குடிச்சாச்சு எல்லாரும். இது தயிர், இது கறி குழம்பு, மட்டன் குழம்பு, இட்லி. இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து மட்டன் குழம்பு.
பாருங்க, மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். மட்டன் போட்டு வெயில் நேரத்துக்கெல்லாம் சிக்கன் சாப்பிடாம மட்டன் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருக்கேன் மட்டன் குழம்பு. ஏன்னா இங்கே இது குடல் வந்து கிரேவி மாரி வச்சுட்டு அதை வந்து தண்ணி குழம்பு மாதிரி வச்சுட்டேன். பாருங்க, குடல் கிரேவி இப்படி அள்ளி தொட்டுக்கலாம், அதுக்காக தான் சூப்பராக இப்படி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு மூளை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மூளை வறுவல் எங்கள் பெரிய பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பையனுக்கு மட்டும் நாங்களாம் யாரும் சாப்பிட மாட்டோம். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் ஏதாச்சும் தவறுகள் இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி.